கடற்கரை ஓரமாக பெரிய மரம் ஒன்று வளர்ந்திருந்தது. அதன் கிளை ஒன்று மிக நீண்டு கடல் நீருக்கு மேலாக நீட்டிக் கொண்டிருந்தது. அதன் உச்சியில் கடற்குருவி ஒன்று கூடு கட்டி அதனுள் நாலைந்து முட்டைகளை இட்டு அடைகாத்து வந்தது. ஆண்குருவியும் பெண்குருவியும் அதே கூட்டில் வசித்தபடி தங்கள் குஞ்சுகள் வெளிவரும் நாளை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தன. ஒரு நாள் பெரும் காற்று வீசியது. பெரிய அலைகள் பொங்கி எழுந்தன. கிளையில் இருந்த கூடு நழுவி காற்றின் வேகத்தில் கடலில் வீழ்ந்து மூழ்கியது. குருவிகள் மனம் பதறி கதறின. கடல் நீரில் விழுந்து கூடு மூழ்கிய இடத்தில் மேலே கீச் கீச் என்று கத்தியபடியே சுற்றி சுற்றி வந்தன. பெண் குருவி மனமுடைந்து சொல்லியது, எப்படியாவது முட்டைகளை மீண்டும் நான் காண வேண்டும், இல்லையேல் நான் உயிர் வாழ மாட்டேன். ஆண்குருவி, அவசரப்படாதே, ஒரு வழி இருக்கிறது. நமது கூடு கரையின் ஓரமாக தான் விழுந்துள்ளது. கூட்டுடன் சேர்ந்து முட்டைகளும் விழுந்ததால் நிச்சயம் உடைந்திருக்காது. அதனால் இந்த கடலில் உள்ள தண்ணீரை வற்ற வைத்து விட்டால் போதும், முட்டைகளை நாம் மீட்டு விடலாம் என்று சொல்லி பெண் குருவிக்கு தன்னம்பிக்கை ஊட்டியது. கடலை எப்படி வற்ற வைப்பது? முட்டைகள் பொரித்து குஞ்சுகள் வெளிவர இன்னும் பல நாட்கள் ஆகலாம். எனவே நாம் இடைவிடாமல் சில நாட்கள் முயல வேண்டும். நம் வாயில் கொள்ளும் மட்டும் தண்ணீரை எடுத்துக்கொண்டு பறந்து சென்று தொலைவில் கொட்டுவோம். மறுபடியும் திரும்பி வந்து மீண்டும் வாயில் நீரை நிரப்பிக் கொண்டு போய் தொலைவில் உமிழ்வோம். இப்படியே இடைவிடாமல் செய்து கடல் நீரை வேறு இடத்தில் ஊற்றினால் கடல் நீர்மட்டம் குறைந்து தரை தெரியும், நமது முட்டைகள் வெளிப்படும் என்றது ஆண்குருவி. இதையடுத்து இரண்டு குருவிகளும் தன்னம்பிக்கையுடன் ஊக்கத்துடன் செயலில் இறங்கின. விற்றென்று பறந்து போய் தங்களது சிறிய அலகில் இரண்டு விழுங்கு நீரை நிரப்பிக் கொண்டன. பறந்து சென்று தொலைவில் போய் உமிழ்ந்தன. மீண்டும் பறந்து வந்து இரண்டு வாய் தண்ணீரை அள்ளின. கொண்டு போய் தொலைவில் உமிழ்ந்தன. இப்படியே இரவு பகல் நாள் முழுவதும் இடைவிடாமல் நடந்து கொண்டிருந்தது குருவிகளின் நீரகற்றும் படலம். அப்போது அந்த கடற்கரை ஓரமாக முனிவர் ஒருவர் நடந்து வந்து கொண்டிருந்தார். மகா சக்திகள் நிறைந்த மகான் அவர். ஆளில்லாத அந்த பகுதியில் கீச் கீச் என்ற சப்தம் கேட்கவும் அவர் திரும்பி பார்த்தார். இரண்டு குருவிகள் பறந்து போவது கண்டு சிரித்தபடியே மேலே நடந்தார். மீண்டும் கீச் கீச் என்ற சப்தம். குருவிகள் கடலுக்கு மேல் பறந்தன. எதையோ அள்ளின. மீண்டும் பறந்தன. இப்படி பலமுறை நடைபெறவும் முனிவருக்கு வியப்பு. கடலில் இருக்கும் எதை கொத்துகின்றன இவை? அங்கு இரை ஏதும் இல்லையே என்று நினைத்தார் அவர். உடனே அந்த மகான் கண்களை மூடினார். உள்ளுக்குள் அமிழ்ந்தார். மறுகணம் அவர் மனதில் எல்லா நிகழ்ச்சிகளும் படம் போல் ஓடின. அவர் மனம் உருகியது. முட்டைகளை இழந்த தாயின் தவிப்பும் கடலையே வற்ற வைத்தாவது முட்டைகளை மீட்க வேண்டும் என்ற அதன் துடிப்பும் அவரது உள்ளத்தை நெகிழச் செய்தன. உடனே தனது தவபலத்தை ஒன்று திரட்டிய முனிவர் கையை உயர்த்தினார். மறுகணம் கடல் சில அடிகள் பின்வாங்கியது. அங்கே கூட்டுடன் இருந்த முட்டைகள் தென்பட்டன. குருவிகள் அதை பார்த்து குதூகலத்துடன் கீச்சிட்டன.
ஆளுக்கொன்றாக முட்டைகளை பற்றி கொண்டு போய் வேறிடத்தில் சேர்த்தன. நான் அப்போதே சொன்னேன் பார்த்தாயா, நமது ஒரு நாள் உழைப்பில் கடல் நீரை குறைத்து முட்டைகளை மீட்டு விட்டோம் பார்த்தாயா என்றது ஆண்குருவி பெருமிதமாக. முனிவர் சிரித்தபடி தொடர்ந்து நடந்தார். இங்கே குருவிகள் முட்டைகளை மீட்டது அவற்றின் உழைப்பாலா? இல்லை, முனிவரின் அருளால். ஆனால் அந்த குருவிகளுக்கு முனிவர் என்ற ஒருவரை பற்றியோ தவ வலிமை என்றால் என்ன என்பது பற்றியோ எதுவுமே தெரியாது. ஆனால் தன்னம்பிக்கையுடன் கடல் நீரை அள்ளின. அதே சமயம் குருவிகள் கடல் நீரை வாயில் கவ்விச் சென்று ஊற்றிக் கொண்டிருக்காவிட்டால் முனிவர் தன் வழியே போயிருப்பார். அவரை மனம் நெகிழ வைத்தது எது? அவற்றின் உழைப்பும் முயற்சியும் தான். ஆக இங்கே முட்டைகள் மீட்கப்பட்டது குருவிகளாலும் தான் முனிவராலும் தான். முனிவரின் ஆற்றல் அவற்றுக்கு பக்கபலமாக வந்து சேர்ந்தன. குருவிகள் உழைப்புதான் அதற்கு அடிப்படையாக அமைந்தது. நாம் முயற்சியுடன் உழைத்தால் கடவுள் வெற்றிக்கான வழியை காட்டுவார்.